ஆத்தாடி ஆத்து மாண்புமிகு அமைச்சர்களுக்கு ஒரு சைக்கிள். ஐயோ அப்பா நொறுக்கி இருக்கிறப்பா தெறிக்க விடுது. அலங்காரம் அதிலிருந்து காலை உரிமையில கொஞ்சம் வெளில போய் தம்பி தம்பி டேய் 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 கரும்பு சட்டை அழகு அழகா ஆத்தாடி ஆத்து பறக்க விடுதுங்க. ஐயோ மாடு சூப்பர் மாடு அழகு ஆத்தாடி ஆத்து பறக்க விடுது.
அழகா தூக்கி போட்டுச்சு.
ஆத்தாடி ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஆத்தாடி சூப்பர் மாடு.
அழகா ஃபாஸ்டா இருக்காங்க.
மாண்பு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் சார்பாக பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
புடி, புடி.
அருமையான மாடு. பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். தெரிவிக்க விடுது. ஆத்தாடி ஆத்து
எல்லாரையும் சும்மா தொங்க விடுது, பந்தாடுது வர்ற மாடு.
ஆத்தாடி மாடு சூப்பர் மாடுங்க. அழகு அழகு அழகா மாடு வெட்டி பண்ணி மேல யாரும் பிடிக்காதீங்க.
ஆஹா ஆஹா, அற்புதம் அற்புதம் அற்புதம்.
ஆத்தாடி ஆத்து பறக்க விடுதுங்க. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு பத்து மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். அழகு அழகு ஒரு சைக்கிள் தொட்டு பார், புடி பார், தொட்டு பார். அழகு அழகு ஆத்தாடி அந்த தெரிவிக்க விடுது ஒரு சைக்கிள். அழகு அழகு சூப்பர் மாடு. ஆத்தாடி அருமையான ஒரு சைக்கிள். மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். புடி பார், தொட்டு பார். அண்ணா மாட்டோட ஓனர் கூட பண்ணக்கூடாது.
உரிமையாளர்கள் இந்த மாதிரி மஞ்சள் போடக்கூடாதுங்க.
மாட்டோட ஓனர் பிரதர் பிரதர் பரிசு கொடுக்க மாட்டேன் பண்ணலாம். சைக்கிள் சொல்லியாச்சு, டீசெண்டா விளையாண்டுட்டு இருக்கு, பண்ணக்கூடாது. இங்க ஒருத்தர் கூட உட்கார முடியல, மூஞ்சி கூட ஏதாவது பண்றீங்க.
நல்லா விளையாடுறாங்கன்னா கெடுக்காதீங்க.
புரியுது தொட்டு பாரு ஒரு சைக்கிள்.
மாட்டின் உரிமையாளர் தள்ளி போங்க.
மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். புரியுது தொட்டு பாரு, புரியுது பாரு. மாடு வெற்றி பெற்றிருப்பா.
இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளுக்கும் சிறப்பாக
ஒரு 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 பறக்க விடுது. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
சிறப்பாக இருநூத்தி முப்பத்தி நாலு வெளியேத்துங்க.
மாட்டுமா மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடு. சைக்கிள் தான் போட்டாச்சு தம்பி. அழகு அழகா தெரிக்க விடுது. சிலம்பு பிரதேச மாடு சும்மா தெரிக்க விடுது. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
மாடு ரிட்டர்ன் வருதுங்க.
புரியுப்பார் புரியுப்பார். ஆத்த அமைச்சர் பேரை சொன்ன தெரிக்க விடுது மாடு. மாடு அமைச்சர் பேரை சொன்ன தெரிக்க விடுது.
அப்பா
மாடு வெற்றி பெற்றிருப்பான். இது இதான் இருக்கு, மேல அழிச்சிருக்கு. புரியுது விவிஆர் மருது மாடு மாயிப்பான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஐயப்பா பறக்க விடுதே. ஒருத்தர் மட்டும் முடியாது. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு கேஸ். சூப்பர் மாடுங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஐயப்பா பறக்க விடுதே. ஆத்தாடி ஆத்தே.
வந்திருக்கக்கூடிய அத்துணை இளைஞர்களுக்கும் பெரிய பாராட்டுகளை சொல்கிறோம்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடுங்க. அழகான சேர்மன் ஆர்ஜிபி கோவிந்தராஜ் மாடு தெரிக்க விடுது.
மாடு நிக்கிறது.
மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஆமா, மாடு நிக்கிறதே அப்படியே நிக்குதுங்க பாருங்க.
அருமையான ஒரு சூப்பர் மாடு. ஆத்தாடி ஆத்தாடி சூப்பர் மாடு.
அப்படி
அலங்கார விருதுங்க. முடிஞ்சா முடிஞ்சு பாருங்க. கூப்பிடுது ஒரு ஆள் மட்டும் வா. ஐம்பது வீரரை ஒத்த காளையாடு ஒண்டி கொண்டி கூப்பிட்டு வந்து முடிஞ்சா தொட்டு பார். அருமையான மாடு, சூப்பர் மாடு.
அப்பா
காலையில் சூடு பிடிச்சிருச்சு, யாருமே வரல. காலை வெற்றி பெற்றதுப்பா. வாடிப்பட்டி விக்ரம் மாடுப்பா. மாடு அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. வாடிப்பட்டி விக்ரம் மாடு பால் பாண்டு சேர்மன் வழங்கும் ஒரு கேஸ் அனுப்பு.
ஆமா, அப்ப சும்மா சுத்த விடுங்க மாடு கடைசி வரைக்கும்.
சார், கால்நடைத்துறையினர் அங்க இருக்க மாடுகளை கொஞ்சம் சீக்கிரம் அனுப்பி விடுங்க சார்.
மாடு வெற்றி பெற்ற சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு கேஸ். சூப்பர் மாடுங்க.
நாலு.
திருப்பதி மாடு சூப்பர் மாடுங்க. அழகு அழகா தெரிவிக்க விடுது. மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். குலமங்கலம் வக்கீல் திருப்பதி மாடு. முடிஞ்ச தொட்டுப்பார், முடிஞ்ச முடிஞ்சுப்பார். ஒருத்தர் மட்டும் முடிஞ்ச தொட்டு பாருங்க பிரதர். காலையா வீரர் பக்கத்துல காலை கட்டாங்க, காலை மேல தூக்கி. சூப்பர் காலை, சூப்பர் வீரர். அருமையான காலை, அருமையான வீரர். விட்டுறாது, காலை மேல தூக்கிடணும். சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். ஒரே ஒரு மட்டும் மாறுபடி வீரர் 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 வெற்றி பெற்றாருமா. என்ன தெரிச்சு ஓடுகிற அழகா மாண்பு சோழ சட்டமன்ற உறுப்பினர் சார்பாக மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். புரியுப்பார், தொட்டுப்பார். கேஜிடி காரி காரை தொட்டுப்பார். கார் உரிமையாளர் கொஞ்சம் வெளில போனேன். ஏன்னா எனக்கு கார் உரிமையாளர் கொஞ்சம் வெளில போனேன். கார் உரிமையாளர் கொஞ்சம் வெளில போ பிளீஸ். கேஜிடி காரிக்கால மாண்பு அமைச்சர் வழங்கும் சோழந்தர் சட்டமன்ற உறுப்பினர் சார்பாக மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். காலை உரிமையாளர் எல்லைப்படி தாண்டி போனேன். ஆத்தரியாத்தை போட்டு இருக்குது. ஐயப்பா தெரிக்க விடுதே. ஒத்தைக்கு ஒத்தடிக்கிற காரிக்கால திறமை இருந்தா மொத்தமா வாங்க கூப்பிடுது. முடிஞ்ச தொட்டு பார். வேகமாக ஒத்த அடிக்கிற கொத்தா வாங்க கூப்பிடுது. ஒத்தால் முடிப்பார். அருமையான காலை காலை வெற்றி பெற்றதுமா. கண்ணன் நினைவாக குருவித்துறை தொத்தன் மார்ப வீட்டி பிரதர்ஸ் மாடு ஐயன் ஐயா ஐயா விட்டு எரியுதே தூக்கி. மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு மிக்சி. மாடு வெற்றி பெற்றிருப்போம். மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு எல்இடி டிவி ஒண்ணு. புரியுப்பார், தொட்டுப்பார். அழகு அழகு ஆத்தரியாத்த தெரிவிக்க விடுது. மாண்பு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு எல்இடி டிவி. அருமையான ஒரு வால்படி பால்பாண்டி சேர்மன் மாடு வெற்றி பெற்றிருப்பான். வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு கேஸ் புரிப்பார். மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். காலை உரிமை விளைக்கப்படுது. காலை என்ன விளையாடுற மாடு கூட ஓட்டிட்டு போறேன். நல்ல மாடுங்க அது. ஐயா ஐயா அப்பா. அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு கேஸ் புரிப்பார், தொட்டுப்பார். மாண்பு அமைச்சர் ஒரு சைக்கிள் பா, ஒரு சைக்கிள். காலை உரிமையாளர் என்ன பண்றீங்க? மாடு உரிமையாளர் மாண்பு அமைச்சர் ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் தம்பி, ஒரு ஆள் கொடுத்து ஒரு ஆள் விட்டுருங்க தம்பி. அழகா தெரிக்க ஒரு மாண்பு அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றதுப்பா.
போங்கப்பா. மாடுகார் உள்ள போ.
அழகு அழகா சூப்பர் மாடு. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சரான மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.
மாடுகார்
மாடு வெற்றி பெற்றது.
கொஞ்சம் வேகமா ஒட்டி வாங்கப்பா.
மாடு சூப்பர் மாடு.
ஏப்பா என்ன ஏன் ஒட்டி ஒட்டி வாங்க.
அருமையான மாடு. மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு சைக்கிள்.
மாடு ஒட்டி வாங்க.
ஏன்னா கேஸ் விட்டு வர்றாரு உண்டனே. கேஸ் ஆகுது, கெட்ட கேடாகுது. மாடு போட்டா என்ன ஆகுது?
சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க.
மாடு வெற்றி பெற்றது பாரு, ஒரு சைக்கிள். அழகு அழகா சூப்பர் மாடு. மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு ஒண்ணு. மாடு மாதிரி அழகு அழகா விட்டுறாத. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் அழகா மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். ஐயோ பனியரை உறிஞ்சி பிடிச்சாங்க, பனியரை கலட்டி பிடிச்சாங்க.
கிளே பண்ணுங்க.
மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
வந்து பத்து பேர் பதினஞ்சு பேர் அனுப்புனீங்கன்னா இப்படித்தான் அனுப்ப நிறுத்திட்டே தான் இருக்க முடியும்.
ஏய் ஐயா குத்தி தூக்கி எறியுதே. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு கேஸ் இருக்கு. மாடு சூப்பர் மாடுங்க. மாடு எப்படி தம்பி வாழ பிடிக்கூடாது தம்பி. அண்ணா கையில ஊத்துருங்க, கையில ஊத்துருங்க.
எதுக்கு உள்ள உட்கார்ந்துருக்கீங்க?
ஆத்தாடி ஆத்து. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். ஐயோ அப்பா நொறுக்கி எதுக்குறப்பா தெறிக்க விடுது. அலங்காரம் அதிலிருந்து காலை உரிமையில கொஞ்சம் வெளில போய் தம்பி தம்பி டேய் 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 டேய். ஏய் ஐயா திடீர்னு பக்கெட் பிடிச்சி போயிட்டாங்க.
உரிமையாளர்கள் ஏன் இப்படி பண்றீங்க? முன்னூத்தி நாலுக்கு என்னாச்சு?
இப்ப நிக்கிற மாதிரி அந்த மட்டும் தானே சைக்கிள். கொஞ்சம் வெளில போ தம்பி, கொஞ்சம் வெளில போ தம்பி. அவங்க கூட்டி போ தம்பி. ஏன்னா அவங்க பார்த்தா பயமா இருக்கா, கூட்டி போறாங்க. கண்ணு பூரா பொட்டையா போயிட்டு இருக்கு. தலைவர உனக்குதான் ஒண்ணும் தெரியல. மாண்புமிகு அமைச்சர் ஒரு சைக்கிள். எல்லாரும் எல்லாரும் எல்லை படி போக அப்பதான் சைக்கிள். எல்லாரும் எல்லை படி போக அப்பதான் சைக்கிள். தம்பி எல்லாரும் எல்லை படி போக தம்பி. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். வா புடி வா புடி தம்பி, புடி தம்பி, ஒருத்தர் புடி தம்பி. ஐயா ஐயா ஏற்கனவே ஆறாங்க, ஒரு பாட்டை போட்டு ரொம்ப ஆராய்க்கிறாப்லையே. போதும்டா போதும்டா அப்பா. தலைவரே அவங்க ஏற்கனவே அதை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆடல் பாடல் கரகாட்டெல்லாம் ஆல்ரெடி போயிட்டு வந்தாங்க அவங்க. நீங்க அதுக்கு மேல தெரிக்க விட்டு இருக்கீங்க தலைவரே. மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றது. மாட்டோட வந்த முப்பது பேரும் வெற்றி பெற்றார்கள். மாடு பாசி அழகு அழகா சூப்பர் மாடு. மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. கோட்டை மாடு பாலாஜி மாடுப்பான். அந்த தம்பி வாழ பிடிக்காத தம்பி, வாழ பிடிக்காத வாழ பிடிக்காத தம்பி. மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி. மாடு வெற்றி பெற்றது.
இவங்கெல்லாம் யாரு?
கோபமா இருக்கக்கூடிய பொள்ளாச்சியை எந்த கோணத்துல இருந்தும் தாக்கக்கூடாது.
பாரதி பாண்டி
முக்கியமான பாயிண்ட் சொல்லும் போது
மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு
ஐயா
ஒரு சைக்கிள். தம்பி மைக் ஆபரேட்டர் பேட்டு கூட தம்பி.
ஒரு முக்கியமான பாயிண்ட செங்குட்டன் ஐயா மிஸ் பண்ணிட்டாங்க.
மாடுபிடி வீரர் ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும். பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சரான மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். சூப்பர் மாடு. G M groups Bharathi Pandi brothers மாடுதான். அருமையான மாடு, சூப்பர் மாடு.
சூப்பர் மாடா, கரெக்ட்.
மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். ஒரு சைக்கிள் புரியுது பாரு. அழகு அழகா தெரிக்க விடுது. ஆத்தாடி ஆத்தி மாடு சூப்பர் மாடுங்க. மாடு மாடு ஜில்லு மாடு. அழகு அழகா சூப்பர் மாடு. ஆத்தாடி பறக்க விடுங்க. மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு ஆண்டா. புரியுது பாரு. தொட்டு பாரு, தொட்டு பாரு. ஒருத்தர் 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 மட்டும். அருமையான காலை, அருமையான வீரர், சூப்பர் காலை, சூப்பர் வீரர். விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. காலை வீரர் பார்த்தெல்லாம் நல்லா பிடிக்கணும், முயற்சி பண்ணி பிடிங்க. ஒரே ஒரு முடி விட்டுறாதீங்க, விட்டுறாதீங்க. ஆத்தாடி ஆத்தாடி அந்த தெரிக்க விடுதுங்க. அழகு அழகா மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள் தெரிக்க விடுது. மணிகண்டன் மாடு. அடே ஒரு மாடு விளையாண்டு ஒரு மாடு அவுக்காதீங்கன்னு. பின்னாடி போன மாடு வீரர் வெற்றி பெற்றார், முன்னாடி போன மாடு மாடு வெற்றி பெற்றது. அதை சொல்ல மாட்டீங்க பாருங்க. மிக்சி இருக்கு, ஃபேன் இருக்கு, எல்லாமே இருக்கு. அழகு அழகா சூப்பர் மாடு. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள். வாடிப்பட்டி கோவிநாத மாடு தெரிக்க விடுது ஒரு சைக்கிள்.
என்ன வந்து பார், டச் பண்ணி பார்,
அண்ணே காலை மேல கொஞ்சம் ஒதுங்கிங்க, காலை மேல கொஞ்சம் ஒதுங்கிங்க. அங்க எங்க கேமராமேன் ஜான் இருக்காரு, நீங்க ஒதுங்கிங்க, அவர் எடுத்துக்கோப்ல.
கிட்ட வந்து பார், நெருங்கி பார் அப்படின்னு சொல்லி மாடு லுக்கு.
மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள் மாடு வெற்றி பெற்றது.
இல்ல திமிர் கொண்ட காளையர்களா அப்படின்னு சொல்லிட்டு
அழகு அழகா மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். ஆத்தரே சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.
சும்மா சுத்த விடுது பாருங்க, எல்லாரையுமே சுத்த விடுது.
எல்லாரையும் சுத்த விடுது. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மாட்டு உரிமையாளர்
ஒரு ஆள் அழகா ஆத்தரியாத தெரிக்க விடுது. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். பாக்குறதுக்கே பிரம்மாண்டமா இருக்கு.
உரிமையாளர்கள் தள்ளிக்கோங்க.
அழகான அது முடிஞ்ச தொட்டு பாருங்க பிரதர். அழகு அழகா சூப்பர் மாடுங்க. தொட்டு பாருங்க. வீரர் வீரர் மட்டும் வா. கால் மேல ஒதுங்க. சூப்பர் மாடு வேற நெருங்கி வா. ஒரு காலம் வளர்த்தாலும் இது மாதிரி வளர்க்குற மாதிரி அற்புதம் வளர்த்திருக்காரு. கேமராமேன் ஜானுக்கு போஸ் கொடுத்து ஜம்மு நிக்குது. கிரியா போட்டோகிராபி கேமராவோட கப்பல் விடுது. எல்லா மீடியாலுமே நீ தான் டாப்பு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.
உரிமையாளர்கள் எல்லை தாண்டிக்கோங்க. விழா கமிட்டி, விழா கமிட்டி வாழை பிடிச்சிருக்கிறாங்க.
மாண்பு சித்தனங்குடி மாறுபடி வீரர் கண்ணன் மாறு. தம்பி வாங்க பிடிக்கிற தம்பி. மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். இருநூத்தி எண்பத்தி நாலு ஓட்டி விடாம அந்த பையன், அந்த பேர் வெளில போனான். இருநூத்தி எண்பத்தி நாலு தம்பி, நீ நீ மாடு பிடிக்க போல, மாடு சுத்த விட போற. புரிஞ்சு வந்துட்டு பாரு. மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள் முடிஞ்ச பிடிக்க போறாரு. மாடுபிடி வீரர் வா. அதுக்குள்ள இங்க உண்டா அங்க மாடு நிக்கிறது, இங்கே வந்துட்டு வரியா? அங்கே போக தம்பி.
உரிமையாளர்கள் எதுக்கு இத்தனை பேர் வந்திருக்கிறாங்க? இந்த மாடை இதோட நிறுத்திக்கோங்க. இந்த ரன்வேல இருந்து அவங்க கிராஸ் ஆகிற வரைக்கும் எந்த மாடும் அறுக்க கூடாதுங்க.
தம்பி அந்த மாடு ரொம்ப நாள் வந்து யாருமே பிடிக்க முடியாது தம்பி.
தம்பி ஐயா அவுக்க அவுக்காதீங்க. இந்த மாடு ஒருத்தர் கூட வேணும்னு பிடிக்க மாட்டாங்க.
மாடு அவுக்க கூடாதுங்க.
தம்பி போட புடி தம்பி, புடி தம்பி.
விழா கமிட்டி
இந்த மாடு பிடிச்ச ஒரு சைக்கிள்.
அவங்க எல்லாம் கிளியர் ஆகுற வரைக்கும் நீங்க மாடு அவுக்க கூடாது.
மாடு வெட்டி பெற்றிருப்பான். எம்பி ஆம்புலன்ஸ் மாடுப்பா. மதுரை மாவட்டம் நம்ம எம்பி ஆம்புலன்ஸ் மாடு. சூப்பர் சூப்பர் ஆறு பேர் மாடுங்க. மதுரை மாவட்டம் புகழ்பெற்ற எம்பி ஆம்புலன்ஸ் மாடு. மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
ஆஹா ஆஹா.
விளையாண்டுட்டு இருக்கும்போது நல்ல மாடு அவுத்து விடாதீங்க. சோழன் யார் மாடுன்னு ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் சார்பாக ஒரு ஃபேன் ஒண்ணு.
விழா கமிட்டி, விழா கமிட்டி,
மாடு சூப்பர் மாடு. யார் மாடுன்னு தெரியல பிரதர், டோக்கன் வரல. அருமையான மாடு தொட்டு பார். ஆத்தாரத்து ஒரு மாடு சும்மா தெறிக்க விட்டுட்டு இருக்கு. சூப்பர் மாடு, சூப்பர் மாடு. முடிப்பார் ஒருத்தர் மட்டும் முடி. வீரரா காலை முதல்ல ஒருத்தர் மட்டும்.
காளை உரிமையாளர்கள் காளையை வேகமாக அழைத்து வந்து கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அருமையான மாடு, சூப்பர் மாடு.
காளை உரிமையாளர்கள் வேகமா வாங்க, காளை அழைச்சிட்டு வாங்க.
மாடு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
வாடிக்கை காளை வேகமா அழைச்சிட்டு வாங்க. பின்னாடி நிறைய பேர் சும்மா தான் இருக்கீங்க, வேகமா காளை இழுத்துட்டு வாங்க.
வெற்றி பெற்று சொன்னதுக்கப்புறம் பிடிக்க கூடாது, விட்டுரு
இந்த பரிசளிக்கிற இடம் வந்து சரியாகல.
தம்பி. மொட்டை தம்பி பத்து நிமிஷம் கழிச்சு பிடிக்கிற விட்டுரு. மாடு வெற்றி பெற்று சொன்னதுக்கு அப்புறம் பாயிர.
உண்மையிலே.